நெக்ஸ்ட் லெட்டர் அஹா. இதே மாதிரி தான் ஆ எழுதிட்டு சைடில் ரெண்டு புள்ளி. ஆஹா. ஆஹா. இதுவும் ஃபஸ்ட்டில் வராது, இந்த லெட்டரும் ஃபஸ்ட்டில் வராது. பிரயாக், இந்த பிரயாக், பிரயாகட பெரும்பாலும். இது பிராத்தக், பிராத்தக் மற்ற வேர்ட்ஸோட சார்ந்து தான் வரும். பிராத்தக்னா விடியற்காலை. பிராத்தக் விடியற்காலை. ஸ்வதக், ஸ்வ த இக், ஸ்வதக். ஸ்வதக்குனா சுயமாக. இது நம்முடைய வேர்ட்ஸுக்கு முன்னாடி வராது, மற்ற எழுத்தை சார்ந்து வரும். அம் அகா இந்த ரெண்டு எழுத்துமே.